உடக்காயே குஞ்சு பறிக்காத காட்டில் அதை இதையும் பண்ணி வெள்ளாம வர வச்சு விவசாயம் பண்ணி ஜெயிச்சு போடலாமுங்க. ஆனால் கிணறு இல்லாத காட்டில் ஒன்றுமே பண்ண முடியாது பார்த்துக்குங்க. அப்படிப்பட்ட அருமையான கிணறுகளை Tamilnadu முழுக்க இருக்கிற எந்த காட்டில் நீங்கள் கூப்பிட்டீங்கனாலும் வந்து சிறப்பான முறையில் கம்மியான பட்ஜெட்டில் பண்ணி தர வைக்கிறேன் M K S கிணறு வெட்டும் கான்ட்ராக்டருங்க. காடு தோப்பு உங்கள் தோட்டத்துக்குள்ளே ஏதாவது புதுசாக கிணறு தோண்டணும்னாலும் சரி, ஏற்கனவே இருக்கிற கிணறு ஆழப்படுத்தணும்னாலும் பண்ணைக்குட்டை வெட்டுறது, பாம்பேரி சோறு எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த கிணறு சம்மந்தப்பட்ட எல்லா வேலையும் பிரமாதமாக பண்ணி கொடுக்குறவங்க தான் M K S கான்ட்ராக்டருங்க. எந்த ஜில்லாவிலேருந்து நீங்கள் போன் அடிச்சிங்கனாலும் மட மடன்னு வந்து சட சடன்னு எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கு தேவைப்படுற ஆள் பல எக்யூப்மெண்ட் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அங்காளி வங்காளி மாம மச்சான் சித்தப்பு மக்க பெரிய மக்கன்னு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம ஊர் பக்கம் இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் கம்மியான பட்ஜெட்டில் சிறப்பான முறையில் கிணறு வெட்டி தர்றாங்க. கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு சலுகையும் பண்ணி தர்றாங்க. அப்புறம் என்னங்க, Tamilnadu டில் எந்த ஜில்லாவில் இருந்தாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்க. சட்டு போட்டுன்னு கிணறு வெட்டுற வேலையை ஆரம்பிங்க.